ஏண்டி போறவன் நேரா வழியை பார்த்து போக வேண்டியதானே? என்னத்துக்கு பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு கிடக்குற? என்ன நான் வரனா வரலையான்னு பாக்குறியா? அப்படி விட்டுட்டு ஓடுற ஆள் இல்லை நான் கிடையாதுடி. பா, எதுவும் கடையை பார்த்துட்டா போதும், அப்படியே வாயை பார்த்துக்கிட்டு நிக்கிறது.
விட்டுட்டு ஓடுற அளவுக்குலாம் தைரியம் இருக்கா சாருக்கு? எங்க முடிஞ்ச தனியா விட்டுட்டு ஓடி பாரு, அப்ப இருக்கு உனக்கு. ஒரு டீ வாங்கி கொடுக்க வழியில இப்பதான் பேசுறான் பேச்சு.
உம்பிட்டு நேரம் உன் பின்னாடி சுத்திக்கிட்டு கிடக்குறேன் பாரு, அதுக்கு என்னைய சொல்லணும் முடியே. அப்பவே போடி எங்கேயாச்சுன்னு சொல்லிட்டு என் வேலையை பார்த்துட்டு போகாம விட்டுப்புட்டேன். என்னத்த செய்ய, எல்லாம் என் தலையெழுத்து. என் ஆத்தா அப்படி என்னைய வளர்த்து பிடிச்சி. போடி போடி, நடைய கட்டு நடைய கட்டு. நீ எம்பிட்டு நேரம் தான் இங்க நின்று பாவமா மூஞ்ச வச்சுக்கிட்டு பார்த்தாலும் ஒத்த பைசா கிடையாது என்கிட்ட. போ. ராத்திரி நேரம் ஆயிடுச்சு, மழை வேற வர மாதிரி இருக்கு. இந்த இவளை இழுத்துட்டு போய் எங்கடா தங்குறதுன்னு நான் மூளையை போட்டு பிச்சுக்கிட்டு கிடக்குறேன். இவன் என்னன்னா டீக்கு வடைக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு டீ கடையில வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்கிறான்.
அச்சோ, மழை வந்துருச்சு வேற, இப்ப என்ன பண்றது?
என்ன நொன்ன பண்றது? அப்படித்தான் சோழி முடிஞ்சிருச்சு. இந்நேரத்துக்கு போயிருந்தா அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கமா எங்கேயோ போய் உட்காந்து கிடக்கூடாது. வந்து நிக்கிறா பாரு. இங்கே நில்லு, இந்த டீ கடை ஓரமா நில்லு. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, எங்க போறதுன்னு புரியல. ஏண்டி எதுக்குடி உனக்கு இந்த திருட்டு புத்தி? நீ திருடுனதால நான் எம்பிட்டு கஷ்டப்படுறேன் பாத்தியா?
சும்மா சும்மா அதையே சொல்லிட்டு இருக்காத. நான் தான் நல்லவளா தெரிஞ்சிட்டல, அப்புறம் என்ன அதையே சொல்ற?
தம்பி, கடையை இழுத்து சாத்த போறோம், இங்க கடை பக்கத்துல தான் நிக்காதீங்கப்பா. அண்ணா அண்ணா கொஞ்ச நேரம் இந்த மழை விட்டுட்டு போயிடுறோம்ண்ணா.
அர்ச்சனா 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 அர்ச்சனா. கலை கலை பயமா இருக்கு கலை, எனக்கு இடினாலே பயம்.
ஏய் இந்த பக்கம் வா, மழையில நனையாது, இந்த பக்கம் வா. என்னடி இது இப்படி மழை அடிக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல.
கலை கலை பேசி என்னை விட்டுட்டு எங்க போகாத கலை, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கலை, ப்ளீஸ் கலை.
அடியே என்னடி நீ என்ன பேசுற பேச்செல்லாம் பார்த்தா ஆளுக்கு ஆள சமணம் அப்படியே கத்தி எடுத்து வெட்டுற மாதிரி பேசுற. இந்த இடிக்கு போய் பயந்துகிட்டு கிடக்குற.
எனக்கு சின்ன வயசுல இருந்தே இடினாலே பயம். பிறந்து பிற ஐயோ கலை கலை.
ஏய் ஏன் இங்க பாராண்டி, மழை வேற இருக்க இருக்க ரொம்ப அதிகமாகுது. இப்ப எங்க போறதுன்னு தெரியல, என்னடி பண்றது?
என்ன பண்ணாலும் சரி, ஆனா என்னை விட்டு மட்டும் எங்கேயும் போயிடாத கலை.
ஏய் அது எப்படி தனியா விட்டுட்டு போவான்? லூசா நீ? பக்கத்துல யாரும் எனக்கு தெரிஞ்சவங்க வீடு கூட இல்லை. இல்லைன்னா இன்னைக்கு ஒரு ராத்திரிக்கு மட்டும் அங்க போய் தங்கி இருந்துட்டு நாளைக்கு கூட எதுவும் பணம் ரெடி பண்ணிடுவேன்.
கலை, நாம வேணா என் தங்கச்சி வீட்டுக்கு போவோமா?
நான் ஏற்கனவே கேட்டுட்டேன்டி, வீராவும் கனியும் உங்க பெருமா வீட்டுல இருக்காங்களாம், அவங்க அங்க இல்லையா.
என்னாலதான் உனக்கு எவ்வளோ கஷ்டமோ, என்னை மன்னிச்சிரு கலை. இனிமே இந்த வாழ்க்கையில உன்னை நான் கஷ்டப்படுத்தவே மாட்டேன். இனி நான் வாழ்றது எல்லாமே உனக்காக மட்டும்தான், நீ எனக்கு மட்டும்தான் கலை.
ஏன்டி இதெல்லாம் பேசுற நேரம் அடிக்குது? மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. இப்போதான் டைலாக் பேசுறா, ரொமான்டிக் டைலாக்.
எனக்கு சொல்லணும்னு தோணுது சொல்றேன். இந்த 2 நாளா நீ எனக்காக எவ்வளோ கஷ்டப்படுற தெரியுமா?
ஆமா ஆமா, என் சோத்தெல்லாம் நீ தானே பிடிக்க பிடிக்க தின்ற, அது கஷ்டமா தான் இருக்கு எனக்கு. சரி வா, பேசுறதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், வந்து இந்த பக்கம் நில்லு. அப்புறம் வேற மழையில நினைச்சிட்டு எதுவும் மேல்க்க முடியலன்னா அதுக்கு தனியா செலவு பண்ணிட்டு கிடக்கணும். இப்ப இருக்கவே இடம் இல்ல, அதெல்லாம் உடம்பெல்லாம் முடியாம போயிடுச்சு, அப்படியே விட்டு கடிச்சிட்டு ஓடிடுவா.
இந்த மழைக்கு ஜாலியா ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்கு எனக்கு.
இருக்க முடியே இருக்கும், உனக்கு இருக்கிற கொழுப்புக்கும் தென்னாவட்டுக்கும் ஐஸ்கிரீம் என்ன, நீ பிரியாணியே திம்ப.
ஹை, பிரியாணின்னு சொன்னது தான் ஞாபகம் வருது. அப்படியே இப்போ சூடா சிக்கன் பிரியாணி மழை நேரத்தில் சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
அதெல்லாம் காசு இருந்தா டேஸ்டா தான் இருக்கும். காசு இல்லாட்டி என்ன பண்றது? ஒரு டீ வாங்கி குடிக்க முடியுதா முதல்ல ரெண்டு பேராலையும்? பிரியாணி திங்க போறலாம்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, ஓடி அந்த பக்கம் ஒரு டீ கடை இருக்கு, அங்க ஒதுங்கி நிக்கலாம்.
அப்பா நல்ல வேளை எப்படியோ மழை விட்டுடுச்சு. ஏன்டி எரும மாடு, காலங்கத்தாலே வாடி கடத்தெருவுக்கு போயிட்டு வந்துடலாம்னு நீ சொன்னா இல்லையா? பொழுது சாஞ்சுதான் அப்படியே வருவா. இந்த பாரு, இப்ப மழையில மாட்டிக்கிட்டு வீட்டுக்கு எப்படி போறதுன்னு தெரியல.
அதான் மழை விட்டுருச்சுல சின்ன பொண்ணு, போலாம் இரு. சாயங்கால நேரத்துல வந்தாதான் விலை குறைச்சு வாங்கலாம்னு வந்தேன்.
ஆமா, அப்படியே குறைச்சிட்டாலும் காய்கறி என்ன விலைவாசி விக்குது? காய்கறி கத்திரிக்காய் 40 ரூபாயாம.
சின்ன பொண்ணு, சோறு குழம்பே ஆக்க மாட்டேன். இந்த கதையெல்லாம் உனக்கு எப்படி தெரிஞ்சது?
சோறு குழம்பு ஆக்கலைன்னா என்ன, காய்கறி விலைய கூடவா தெரிஞ்சுக்க கூடாது?
சரி வா கிளம்பலாமா? இந்த பஸ்ஸுக்காரன் வரானா இல்லையான்னு தெரியல.
வசந்தி, நீ பண்ண காரியத்துக்கு வீட்டுக்கு போய் என் மாமியை கழுவிக்கிட்ட நல்லா ஏத்து வாங்க போறேன்டி.
அதெல்லாம் ஒன்றும் வாங்க மாட்டேன் சின்ன பொண்ணு. இந்த கிழவிக்கு போகையில எதுவும் பக்கடவோ இல்லை வேற எதுவும் பாதமெல்லாம் வாங்கிட்டு போ, அதெல்லாம் ஒன்றும் சொல்லாது. அலை, மழை விட்டுடுச்சு, போலாமா? சின்ன பொண்ணு, அங்க பாத்தியா என்ன பக்கத்து பக்கத்துல ஜோடியா நெருங்கி நிக்கிறாளோல. என் புருஷனு தான் இருக்கானே சொரண கட்டவன், வருவான் குடிப்பான் அப்படியே படுத்து தூங்குவான். என்னடி ஏதுடின்னு ஒரு வார்த்தை பேச மாட்டான்டி.
அடியே, காலம் போன காலத்துல என்ன பேச்சு பேசுற? அதுவும் ஏதோ புதுசா கல்யாணம் ஆன புள்ளி மாப்பிள்ள இருக்கு.
கல்யாணம் எல்லாம் புதுசா ஆயிருக்காது, எதுவும் லவ் பண்ற ஜோடியா தான் இருக்கும். எனக்கும் என் காலத்துல இந்த மாதிரி எதுவும் லவ் பண்ற வாய்ப்பெல்லாம் கிடைக்காம போயிடுச்சு. என்னத்த பண்ண, வயசுக்கு வந்தா வந்து ரெண்டாவது மாசமே இந்த பயலுக்கு என்னைய கட்டி கொடுத்துட்டாங்க.
அவங்கள கொஞ்சம் தள்ளி நிக்க சொல்லிட்டு போடி.
வசந்தி, ரெண்டு பேரும் கிட்ட வராங்க, எதுவும் பேசாத.
அக்கா கொஞ்சம் வழி விடுங்களேன், நாங்க போகணும். என்ன பண்ணு, யாருன்னு பாத்தியா? நம்ம கருவாபாடி. இல்லை, இங்க என்னமல பண்ற?
அட அது இருக்கட்டும், இந்த குட்டி யாரு? அப்படியே அச்சத்துல கனிமொழி மாதிரியே இருக்கு. ஏலே, யார்டா இது? கனிக்குதான் வேற கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏக்கோ, நீங்க ரெண்டு பேரும் தான் இங்க நிக்கிறீங்களா? நான் வேற யாரோ எவருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இது கனிமொழியோட அக்கா தான், கண்மணி. உங்களுக்கு தெரியாதே?
அட ஆமா, கனிமொழிக்கு ஒரு அக்கா இருந்தா அவ சின்ன வயசுல வீட்டை விட்டு கோச்சிக்கிட்டு போயிட்டால அந்த பிள்ளையா? ஏலே, கனிமொழி கல்யாணம் உனையும் பண்ணிக்கலன்னதும் அவங்க அக்கா காரியை தேடி கண்டுபிடிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட போல.
நீ வேற ஏன் தேடி கண்டுபிடிச்சு கல்யாணம் பண்றாங்களாம். என் கதையை கேட்டா உங்களுக்கு ரத்த கண்ணீரே வந்துரும், அந்த அளவுக்கு கொடுமையானது.
இப்ப எங்க வெளியே வந்தியா? சரி, மழை தான் விட்டுடுச்சுல, நாங்களும் வீட்டுக்கு தான் போறோம். நீங்க வண்டியில வந்தீங்களா இல்ல பஸ்ல வந்தீங்களா?
நாங்க போக லேட் ஆகும்க்கா, நீங்க கிளம்புறதா இருந்தா கிளம்புங்க.
அம்மாடி, மேலும் கீழையும் ஏத்த இறக்கமா பாக்காத, நீ எங்க சொந்தக்கார பிள்ளைதான், சரியா? சரிங்கக்கா.
என்னடா கருவாயா, நாங்க வரட்டுமா? அப்புறம் பார்த்து பத்திரமா இரு. இதுவும் விசேஷம் உண்டா?
இங்க ஒரு வேலை சோத்திக்க வழி இல்லையா, விசேஷம் வேறையும். அதெல்லாம் எதுவும் இல்லக்கா.
ஆண்டா, கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு எல்லாரும் அப்படி அப்படியே இருந்தா அப்புறம் என்னதான் ஆகுறது? யாராவது ஒருத்தவங்க பிள்ளைய பெற்று கொடுத்தா தானே. இந்த ஜோதி கல்யாணம் ஆச்சு, அவ அப்படியே இருக்கா, உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நீ அப்படியே இருக்க. அந்த அங்க கனிமொழியும் எதுவும் நல்லது சொல்லல. என்னதான் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
குழந்தைலாம் பொறுமையா பெத்துக்கலாம்க்கா, இப்ப என்ன அவசரம்?
என்னடா இப்படி சொல்லிவிட்ட? அப்படியெல்லாம் சொல்லாத. காலகாலத்துல எல்லாத்தையும் வேலையை முடிச்சு விட்டுடு சரியா? அப்பதான் பின்னாடிக்கு பிரியா இருந்துக்கலாம்.
சரி, ஒரு நாளைக்கு எங்க வீட்டு பக்கம் வந்துட்டு போ.
சரிங்கக்கா, வாரேன்.
அம்மாலாம் நல்லா இருக்காங்களா? அம்மாவை நான் கேட்டேன்னு சொல்லு. ம்.
ம் சரிக்கா.
என்ன பண்ண, கிளம்பலாமா?
ம் வா வசந்தி அக்கா.
ஏங்க, அவங்க தான் உங்ககிட்ட நல்லா பேசுறாங்கல்ல, அவங்க கிட்ட எதுவும் ஹெல்ப் கேட்டுக்கலாம்ல?
ஏண்டி, அவங்க தெரிஞ்சவங்க அதனால பேசுறாங்க. வரவங்க போறவங்க கிட்ட இல்லாம ஹெல்ப் கேட்பாங்க.
அப்ப யாருக்கிட்டயுமே எதுவுமே கேட்க மாட்டீங்களா? இப்படி இருந்தா என்னதான் ஆகுறது?
இந்த மாதிரி ஓவரா நோய் நோயின்னு பேசி என்னை டென்ஷனை கலப்பாத சொல்லிவிட்டான். ஏற்கனவே இருக்கிற ஆத்திரத்துக்கு அடிச்சு உன் மூஞ்சி முதல்ல குழப்பம் போல வருது. இப்ப என்ன உனக்கு நல்ல சொகுசா தின்னுட்டு தூங்குறதுக்கு ஒரு இடம் வேணும், அவ்வளவுதானே? வா என் கூட. சே, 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 சே. ஒரே ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு நான் படுற பாடு இருக்கே. ஐயோ கடவுளே, ஒரு பொண்டாட்டிக்கு இந்த நிலைமைனா இன்னும் நாலஞ்சு பொண்டாட்டி எல்லாம் கட்டிக்கிட்டா ஐயோ ஐயோ, நம்ம கை தனியா கால் தனியா பிச்சை எடுத்துருவாள் போல.
அடுத்த மழை வர்றதுக்குள்ள சீக்கிரம் நடைய கட்டு. மடி மாப்பிள்ளை எங்கம்மா? குளிச்சிட்டு இருக்காரு பெரியம்மா. நீங்க வயலுக்கு நேரமாதுன்னு சொன்னீங்களே, கிளம்பிட்டீங்களா? நீங்க வீட்டு வேலையெல்லாம் இருந்துச்சுன்னா அப்படியே வச்சிருங்க, நான் பாத்துக்கிறேன். ஆ சரிம்மா சரிம்மா. உங்க பெரிய பொண்ணு வேற காலையில கஞ்சி எதுவும் சாப்பிடாம போயிட்டாரு. நான் அவருக்கு சித்த கஞ்சி எடுத்துட்டு போய் கொடுக்குறேன். அடுப்புல சாப்பாடு மட்டும் இருக்கு, மத்த எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். அது மட்டும் சித்த வடிச்சுக்கிறியா? ஆ சரிங்க பெரியம்மா, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
கனி, டவல் எடுக்க மறந்துட்டேன், கொஞ்சம் கொண்டு வரியா?
ஆ வரேன். சரி சரி, நீ அதை போய் கூட, நான் சாப்பாட்டை வடிக்கிறேன். பெரியம்மா இல்ல இல்ல, நீங்க கொண்டு போய் கொடுங்க, நான் சாப்பாடு வடிக்கிறேன். நீங்க போகையில அப்படியே அந்த பக்கம் வச்சுட்டு போங்க பெரியம்மா. அவரு தயிர் சாப்பிடணும்னு சொன்னாரு, அதை தாளிச்சு கொடுக்குறேன். சரிம்மா, அப்ப நான் கொண்டு போய் வச்சுறேன், நீ தம்பிக்கிட்ட சொல்லிடு சரியா?
ஐயோ அத்தை,
என்னாச்சு? குளிக்க போனவர் ஏன் கத்துறாரு? ஏங்க ஏங்க என்னங்க ஆச்சு? பெரியம்மா பெரியம்மா என்னாச்சு? டவல் தானே கேட்டாரு உங்ககிட்ட, கொண்டு போய் கொடுத்தீங்களா? ஏன் இப்ப அவர் அப்படி கத்துனாரு? என்னத்த சொல்ல, என் வாயால நான் என்னத்த சொல்ல? என்ன எதுவும் பேசாம போறாங்க? பெரியம்மா எங்க எங்க என்னாச்சு? உங்களுக்கு எதுவும் இல்லல? இப்ப எதுக்கு குளிக்க போனவங்க இப்படி கத்துனீங்க? என்னங்க ஆச்சு? இப்ப எதுக்கு இந்த மாதிரி பேய் அரைஞ்ச போல நிக்கிறீங்க?
அடியே அடியே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையாடி? என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கா பாத்து இவ. ஐயோ,
என்ன நீங்க இப்ப பெரியம்மா என்னன்னா அவங்களும் வந்து என்ன திட்டுறாங்க, நீங்களும் வந்து என்ன திட்டுறீங்க. என்னதான் நடந்துச்சு? பெரியம்மா உங்களுக்கு டவல் கொடுத்தாங்களா இல்லையா?
அதெல்லாம் கொடுத்தாங்கடி. ஏண்டி, நான் உன்னை தானடி டவல் எடுத்துட்டு வர சொன்னேன்?
ஆமா, நான் தான் சரி சாப்பாடு வடிக்கணும்னு சொல்லிட்டு பெருமாவை கொண்டு வந்து கொடுக்க சொன்னேன். ஏன் என்ன பண்ணீங்க?
ஆ போடி, கேக்குற பாரு கேள்விய. ஏண்டி, கொஞ்சம் உன்னை சீண்டி பார்க்கலாம்னு சொல்லி தானடி டவல் உன்னை எடுத்துட்டு வர சொன்னேன். அதுக்கு போய் இப்படி ஆப்ப வச்சுட்டியே. நீ எப்படிடி உன் பெரியம்மா முகத்துல முழிப்ப? எனக்கு ஒரே அசிங்கமா இருக்குடி.
ஏங்க அப்போ நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா என்னங்க பண்ணீங்க?
என்னடி மறுபடியும் மறுபடியும் அதையே கேக்குற? நீ தான் நினைச்சு அவங்கள உள்ளார பிடிச்சு இழுத்துட்ட.
என்னது பாத்ரூம்குள்ள பெருமா பிடிச்சி இழுத்துட்டீங்களா? அப்புறம் என்னாச்சு? சத்தமே எதுவும் கேட்கல. ஏய் முட்டைக்கண்ணா, எதுவும் வேலையை காமிச்சு வச்சியா என்ன?
ஏ என்னடி நீ போடி, எனக்கே ஒரு மாதிரி இருக்குடி. என்னடி, நல்ல வேலை உதட்டோட உதடு முத்தம் கொடுக்கலாம்னு போனனா, என்னடா நம்ம ஆளை விட சைஸ் கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு முகத்தை பாக்குறேன். உன் பெரியம்மா பொச்சுடா மாசம் நினைச்சுக்கிட்டு அப்படியே துண்டகானம் துடிய காணன்னு பாத்ரூம்ல இருந்து எழுந்து ஓடியாரண்டி. என்னடி சொன்னாங்க? எதுவும் என்னை பத்தி தப்பா சொல்லிட்டு போனாங்களா? அசிங்கமா இருக்குடி. நல்ல வேளை உன் பெரியப்பா இல்ல, இருந்திருந்தாரே குடும்பத்துல கலவரம் உண்டாயிருக்கும்.
ஐயோ ஐயோ, அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் வித்தியாசம் தெரியல உங்களுக்கு. எனக்கு தெரியாது, என்கிட்ட எதுவும் சொல்லலை எங்க அம்மா. உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்கன்னா நீங்க தான் திட்டு வாங்கிக்கணும்.
இருக்காதடி, எனக்கு எவ்வளவு டென்ஷனா இருக்கு தெரியுமா?
கனியோ, சாப்பாடு நானே வடிச்சிட்டேன்.
நேரம் ஆயிடுச்சு, கிளம்புறேன்.
எங்கடி போறாங்க? என்னடி? ஏய், நான் ஏதோ தெரியாம தான் பண்ணேன். எங்க கிளம்புறாங்க?
ஏங்க, வயலுக்கு அப்பாவுக்கு சாப்பாடு கொண்டு போறாங்க, வேற எங்கேயும் போகல.
அப்பா, நான் வேற பயந்தே போயிட்டேன். வயலுக்கு போறாங்களா? கனி, நாமளும் போமாடி.
ஆ போலாமே, ஜாலியா இருக்கும் அங்க. வரீங்களா? பெரியம்மா, நாங்களும் வரோமே உங்க கூட. ஏம்மா, அந்த வெயில நீங்க வந்து என்னமா பண்ணுவீங்க? அதெல்லாம் வேண்டாம், இங்கேயே இருங்க.
நாங்களும் வரத்த வந்தா ஏதாவது தெரிஞ்சுக்கோம் இல்லையா?
பெரியம்மா, எனக்கும் ஆசையா இருக்கு பெரியம்மா, நானும் வரேன் பெரியம்மா. சரி சரி, நீங்க சாப்பிட்டுட்டு பொறுமையா வாங்க. நான் முதல்ல சாப்பாடு கொண்டு போய் உங்க பெரிய பொண்ணுக்கு கொடுக்குறேன். ம் சரி பெரியம்மா.
என்னடி உன் பெருமா மூஞ்சி ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு போறாங்க? அந்த அளவுக்கு மோசமான நடந்துக்கலடியே.
பெருமை வேற இதுல. அங்க வந்து சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு போலாம்.
அப்புறம் நம்ம வீட்டுக்கு எப்ப போறதா? அங்க வர்றதுக்கே உனக்கு ஞாபகம் இல்லையா என்ன?
இந்த இப்ப கூப்பிட்டா கூட நான் தாராளமா வருவேன். ஆனா உங்களுக்கு தான் இந்த வீட்டை விட்டு வரவும் என் பெரியம்மா விட்டு வரவும் மனசு வரல போல.
ஏய், தப்பா பேசாதடியே.
நான் தப்பாலாம் பேசல, சரியா தான் பேசுறேன்.
என்ன இழுக்கிற? ஆ, மாமனோட முரட்ட முத்தத்தை பத்தி தெரியுமில்ல?
தெரியும் தெரியும் எல்லாம். என் பெரியம்மாவுக்கு தான் புதுசு. ஐ, நம்ம வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் உனக்கு இருக்கு.
என்ன இருக்கு? ஆ,
அது குடுக்கறப்ப தெரியும், அப்ப பாத்துக்கோங்க. இப்ப முதல்ல கிளம்புங்க சரியா? விட்டா அப்படியே நின்று பேசிக்கிட்டே இருப்பீங்க. தெரியுமா, இங்க யாரோ வந்திருக்காங்க. அக்கா அக்கா அக்கா, எப்படிக்கா இருக்க? நல்லா இருக்கியா?
வாங்க வாங்க.
அனி, நீ பெரியம்மா வீட்டில் தான் இருக்கியா? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல பெரியம்மா. ஏண்டி, இவ்வளோ தூரம் வந்த உனக்கு இந்த பக்கத்து தெருவில் இருக்கிற என்ன வந்து பார்க்கணும்னு தோணல? எல்லாம் பணக்காரங்களாயிட்டீங்க, அதனால எங்களெல்லாம் மறந்துடுவீங்க. அக்கா, என்ன பேச்சுக்கா இதெல்லாம்? நான் எப்பவும் அப்படியெல்லாம் நினைச்சதே கிடையாது. இப்படி இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டது தான் யாருக்குமே பிடிக்கலல்ல. அதனால தான் சரி எப்படி அங்கே வர்றது உன்னை பார்க்கறதுன்னு சொல்லி தான் நான் பெரியம்மா வீட்லயே இருந்துட்டேன்க்கா. பெரியம்மா கூட அக்கா வீட்டுக்கு போலாமான்னு கூப்பிட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. நான் தான் இல்லை வேணாம் பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். நீ பெரியம்மா எங்கடி? இங்க நீ மட்டும் தான் இருக்கியா? ஏக்கா ஏன் இப்படி கேட்குற? அனி, கண்மணிக்கும் கலைக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு, உனக்கு தெரியுமா? என்னக்கா சொல்ற? கண்மணிக்கும் கலைக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா? இல்லக்கா, எனக்கு தெரியாதே. கலை கூட இதை பத்தி அவர்கிட்ட ஒரு வார்த்தையும் சொல்லல. அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பெரிய திக் ஃப்ரெண்டு தெரியுமா? ஆமா கனி, திடீர்னு அவங்களா போனாங்க, கல்யாணம் பண்ணாங்க, வந்தாங்க. ஆனா கண்மணி கொஞ்சம் கூட மாறவே இல்லடி. அக்கா, இப்ப அவளுக்குன்னு ஒரு லைஃப் வந்துருச்சு, கண்டிப்பா சீக்கிரம் மாறிடுவாக்கா. அம்மா, நீ மட்டும் வந்திருக்க, மாமா வரலையா? மாமா எப்பவும் உன்னை இந்த மாதிரி தனியெல்லாம் அனுப்ப மாட்டாரே. அப்புறம் குட் நியூஸ்லாம் எதுவும் இருக்கா இல்லையா? ஏய், <laughs> அதெல்லாம் எதுவும் இல்லடி. அப்புறம் நீ சந்தோஷமா இருக்கியா? உன்னை அவர் நல்லா பாத்துக்கிறாரா? கேள்விப்பட்டேன் தங்க மாதிரி வச்சு தாங்குறாரா? ஆமாக்கா, நிஜமாவுமே தங்க மாதிரி வச்சு தாங்குறாருக்கா.
நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் உள்ள போய் ரெடி ஆயிட்டு வரேன்.
ஏங்க, நாங்க ஒன்றும் ரகசியெல்லாம் பேசிக்கலைங்க, இருங்க.
இல்ல இல்ல, நான் இப்பதான் குளிச்சுட்டு வந்தேன், போயிட்டு வேற ட்ரெஸ் மாத்திட்டு வரேன். நீ வந்தவங்கள அப்படியே நிக்க வச்சு பேசாத, உள்ளார கூப்பிட்டு உட்கார வச்சு குடிக்க எதுவும் கொடு. இந்த பழக்கம்லாம் இவளுக்கு எப்பதான் வருமோ தெரியல.
ஐயோ அக்கா, மறந்தே போயிட்டேன் பாத்தியா. உன்னை பார்த்ததும் சந்தோஷத்துல எனக்கு என்ன பண்றதுனே தெரியலக்கா. வாக்கா. இல்ல இல்ல கனி, நான் வந்த விஷயமே வேற. ஆனா எனக்கு எதுவும் வேணாம். பெரியம்மா வந்தாங்கன்னா நான் வந்துட்டு போனேன்னு சொல்லு. சரி, எதுக்கு இவ்வளவு தூரம் தனியா வந்திருக்க? எதுவும் ரீசன் இல்லாம நீ வரமாட்டியே, என்ன ஆச்சு சொல்லு. வீட்ல எதுவும் பிரச்சனையா? என்ன மாமாக்கும் உனக்கும் சண்டையா? சொல்லுக்கா. ஆமாடி, உன் மாமா சண்டை போடுவாரா மாட்டாருன்னு தான் நானும் தினமும் ஏங்குறேன். ஆனா ஒரு நாளும் அவரே என்னை என்னன்னு கூட கேட்க மாட்டேங்கிறாரு. என்ன உங்ககிட்ட பேசுறது இல்லையா மாமா? ஏய் அப்படி சொல்லலடி, நான் எது பண்ணாலுமே மாமா கேட்கவே மாட்டேங்கிறாரு. எங்க ஒரு முறையாவது கோவப்பட்டு என்கிட்ட ஏதாவது திட்டுங்களேன்னு கேட்கறேன், அப்ப கூட சிரிச்சுக்கிட்டே போறாருடி. பரவாயில்லக்கா, சூப்பர் சூப்பர். மாமா பத்தி எனக்கு அப்பவே தெரியும், இப்ப சொல்லவா வேணும்? வீட்டுல அத்தை மட்டும் தனியா இருக்காங்க, நான் வரட்டுமா? அக்கா நீ எதுக்கு வந்தேன்னு சொல்லவே இல்ல. பெரியம்மா வந்தாங்கன்னா அக்காவை ஏன் அப்படியே அனுப்பணும்னு என்னை திட்டுவாங்க. நீ இருக்கா, பெரியம்மா வந்ததும் போலாம். இல்லடி கனி, நான் எதுக்காக வந்தேனா, கலையும் கண்மணியும் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க. அவங்க எங்க போனாங்க என்ன பண்றாங்கன்னே தெரியல. சரி ஒருவேளை பெரியம்மா வீட்டுக்கு வந்திருப்பாங்களேன்னு சொல்லி பார்க்க தான் வந்தேன். ஆனா இங்கேயும் அவங்க வரலடி.
என்னங்க சொல்றீங்க? வீட்டை விட்டு போயிட்டாங்களா? ஏங்க?
இது ஒரு சின்ன குடும்ப பிரச்சனை. உண்மையெல்லாம் சொன்னா இவர் அப்புறம் கண்மணி மேல ரொம்ப கோவப்படுவாரு. எதுவும் சொல்ல வேணாம்.
என்ன பிரச்சனை? கலை எங்க போனா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்க கூடாது.
அதான் இங்க வந்திருக்காங்களான்னு பார்க்க வந்தேன். அக்கா என்னக்கா கண்மணி ஏக்கா அப்படி பண்ணா? சரி நான் வந்தேன்னு மட்டும் பெரியமாட்ட சொல்லு, நான் கிளம்புறேன் சரியா? ம் பார்த்து போக்கா. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நான் வந்து அங்கே உன்னை பார்க்குறேன்க்கா. நீ பார்த்து இருடி, புரியுதா? கிடைச்ச வாழ்க்கைய சந்தோஷமா வாழ கற்றுக்க. இதை பற்றியும் யோசிக்காம உன் புருஷன் கூட நிம்மதியாக இரு, சரியா? சரிக்கா.
ஏங்க நீங்க எதுக்கும் கவலைப்படாம போங்க சரியா? கலை எங்க இருக்கான்னு நான் பாக்குறேன். அவனுக்கு என்ன ஹெல்ப் தேவையோ எல்லாத்தையும் நான் செஞ்சு கொடுக்குறேங்க. நீங்க போங்க.
ரொம்ப thanks வீரா. மாமா என்ன இது, கண்மணி ஏன் இப்படி? கண்மணி நல்லவதான் மாமா. மாமா அவங்க எங்கே இருக்காங்கன்னு நாம பார்க்கணும் மாமா முதல்ல. பாவம் மாமா, ரெண்டு பேரும் அவங்களுக்குன்னு யாருமே இல்லை மாமா. இப்போ எங்கே போனாங்க என்ன ஆனாங்கன்னே தெரியல.
சரி சரி, ரொம்ப ஃபீல் பண்ணாத கனி. வா, ரெண்டு பேரும் எங்க இருக்காங்கன்னு போய் தேடி பார்க்கலாம். நீ சொல்லிட்டல, நம்மளால என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், ஓகேவா? கண்மணி உன்னோட அக்கா. அவங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம்னா சும்மா விட்டுருவோமா நாம?
ரொம்ப thanks மாமா.
எனக்காக இவ்வளவு செய்யறேன், எனக்குன்னு நீ எதுவும் செய்ய மாட்டியா?
என்ன மாமா செய்யணும் சொல்லுங்க. எதுவும் சமைச்சு கொடுக்கணுமா சொல்லுங்க மாமா, உடனே செஞ்சு கொடுக்குறேன்.
அதெல்லாம் யாருக்கிட்டே வேணாம், வேற எதுவும் கொடுத்தா தாராளமா ஏத்துக்குவேன்.
எது இப்போ நீங்கள் என் பெருமாக்கு கொடுத்தீங்களா அந்த மாதிரியா?
அதை வேற இருக்குன்னு ஞாபகப்படுத்துற. இது எது தெரியாம விபத்து மாதிரி நடந்ததுடியா?
விபத்து? ம் எனக்கு என் பெருமாவுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியல அந்த அளவுக்கு.
என்ன இழுக்கிற என்ன இழுக்கிற அந்த அளவுக்கு?
இல்லை மாமா, அந்த அளவுக்கு பொண்டாட்டி மேலே ஏக்கத்தில் இருக்கீங்களான்னு சொல்ல வந்தேன்.
அது உனக்கு இப்பதான் தெரியுதா? பொண்டாட்டியோட ஏக்கம் எப்பவுமே இருக்குடி எனக்கு.
அப்படியே ஏங்கிக்கிட்டே இருங்க சரியா? நான் போறேன்.
இதுக்குதான் இந்த சிலுப்பு சிலுப்புக்கிட்டு வந்தியா பக்கத்துல? போண்டியே போ, எனக்குன்னு ஒரு நேரம் வராமலா இருக்கும்.
கலை, இது யாரோட வீடு? பார்க்கவே அழகா இருக்கு. நம்ம இங்கதான் இனி இருக்க போறோமா?
ரொம்ப வாயை பொழக்காதம்மா. இங்க இருக்கிறவங்க நம்மள சேர்த்துக்கிட்டாதான் இங்க இருக்க முடியும். யாருடா நீ வெள்ள மோகனை வெளியே போடான்னு துரத்திட்டாங்கன்னா அப்புறம் நடு ரோட்ல தான் போய் குடும்பம் நடத்தணும்.
ம் சரி சரி. ஆமா இங்க எல்லாமே கூரை வீடா இருக்கு. இங்க நாம எங்க இருக்க போறோம்?
ஏண்டி உனக்காக என்ன பங்களாவா கட்டி வைக்க முடியும்? பாடி பேசாம வாயப்பாரு வாய. உனக்கெல்லாம் வாயிலன்னா நாய் தூக்கிட்டு போயிட்டு உன்னை. ஆச்சியே ஆச்சியே கிளம்பல
யாரு உன் கேர்ள் ஃப்ரெண்டா?
ஆமா, என் முன்னாள் காதலி வீடு.
என்ன சொல்ற, நிஜமாவா? அலமேலுன்ற பேர்ல இல்லாம லவர் வச்சிருப்ப?
அடி அலமேலுங்கிற பேருக்கு என்னடி குறை?
என்ன கலை, யாருமே வரல, பில்டப் காட்டுனியா?
அடி சும்மா இருமா கொஞ்ச நேரம். எப்ப பாரு நொய் நொய் நொய்னு ஏதாவது பேசிக்கிட்டு.
இல்ல எடுபட்ட பயல, எவன்டாவன் என் வீட்டு முன்னாடி வந்து நின்னுக்கிட்டே தைரியமா என்னையே அலமேலுன்னு பேர் சொல்லி கூப்பிடுறவன் எந்த ஊருக்காரன்? இந்த ஊர்ல இருக்கிற எவனுக்கும் அப்படி ஒரு தைரியமே இல்லையே.
எந்த ஊருக்காரனா இருந்தா என்ன, பேர் எதுக்கு வச்சிருக்காங்க உனக்கு அலமேலுன்னு? அலமேலு தானே உன் பேரு?
இலை, என் பேர் அலமேலு தான்டா, நீ எவன்டாவன்?
யாச்சியா உன்னைய பார்க்க தான் வந்தேன். நல்ல கண்ணை கண்ணாடியை கழட்டிட்டு கண்ணை தொடச்சிட்டு பாரு, யாருன்னு தெரியும்.
கலை, இந்த ஆயாவுக்கு உன்னைய யாருன்னே தெரியல கலை, வீடு மாதிரி வந்துட்டோம்.
ஆமா, வீடு மாறி வந்துட்டோம், நாடு மாறி வந்துட்டோன்னு சும்மா இருடி சத்த.
கண்ணாடியை கழட்டிட்டு பார்க்கணுமா? பார்த்தா முகச்சாடை எங்கேயே பார்த்த மாதிரி தான் இருக்கு. யார் எவருன்னு இன்னும் விவரம் புரியல. இல்ல என்ன ஊருன்னு சொல்லி தொலைடா, நீ எவனே எனக்கு ஒண்ணும் தெரியல.
அடி கிழவிய உன் புருஷன் முகத்தை கூடமா மறந்து விட்டா?
என்னது, என் புருஷன் முகத்தை மறந்து விட்டனா? இல்லை, என் புருஷனை எப்போ என்னால மறக்க முடியும்? அவர் என் ராசாடா.
அப்படியே இருந்தா இந்நேரத்துக்கு நான் யாருன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கணுமே. பிறந்ததுல இருந்து சின்ன பிள்ளையில இருந்து என் புருஷன் மாதிரியே இருக்கான், என் புருஷன் மாதிரியே இருக்கணும்னு சொல்லுவேன். இப்ப வளர்ந்ததுன்னு தெரியலையே.
ஆமா, பார்க்க சாடை கொஞ்சம் அந்த ஆள் மாதிரி தான் தெரியுது. எங்கேயோ பக்கத்து ஊர்ல எவளையோ வச்சிருக்கணும்னு சொன்னான் அந்த கிழவன். அவனோட பேர பிள்ளையா? அட பாவி சண்டாளா, சும்மா ஒரு பேச்சுக்கு தான் எவளையோ வச்சிருக்கான், அதுல புள்ள இருக்கு பேர புள்ள இருக்குன்னு சொல்லிக்கிட்டு கிடந்தானே பார்த்தேன். நெசமாத்தான் போலயே. ஐயோ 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 ஐயோ, தனியாத்தடா எங்க போய் சொல்லுவேன்? ஏலா உனக்கு என்னடா வேணும் சொல்லு. உன் தாத்தா சொத்துல பங்கு கேட்க வந்திருக்கேன். இது எல்லாம் அந்த சொட்ட கிழவனுக்கு என் வீட்டுல இருந்து வரதட்சணையே நான் வாங்கிட்டு வந்து கொடுத்தது. சொத்துல பங்கும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. போடா போடா வெளியா.
ஐயா, உன் சொத்து யாவனுக்கு வேணாம். முன்ன பின்ன ஊர் பேர் தெரியாதவனெல்லாம் உனக்கு ஞாபகத்துல இருக்கு. ஆனா நான் யாருன்னு தெரியல. இருக்கட்டும் இருக்கட்டும், உனக்கு எப்படி ஞாபகம் வரும்? எங்க உறவியதான் வேணான்னு ஒதுக்கி வச்சிட்டிய.
கலை, யாரும் தெரிஞ்சவங்க மாதிரியே பேசுற, ஆனா அந்த பாட்டிமாவுக்கு நீ யாருன்னே தெரியல. வேணா வம்பு, வா போலாம்.
சும்மா இருடியே. இந்த பாட்டியம்மா என்ன பாட்டியம்மா, இது நம்ம வீடு, வா உள்ள போலாம்.
அட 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 ஏழப்பட்ட பையல, எங்க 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 போற சொல்லுடா. நீ எவன்டாவன், எந்த ஊருக்காரடா, என்ன வேணும் உனக்கு? தனியா ஒரு பொம்பளை இருக்கானே அவகிட்ட வந்து வம்பு வாங்க நிக்கிறியா? நீ நினைக்கிற ஆள்ல நான் கிடையாதுடா.
ஐயா, உன்கிட்ட பேசிக்கிட்டுல என்னால இருக்க முடியாது. இன்னைக்கு என்ன கருவாட்டு குழம்பா இல்ல கத்திரிக்காய் போட்ட கார குழம்பா?
நம்ம வீட்டுல வைக்கிற குழம்புல சரியா சொல்றேன். யாரா இருப்பான்?
தலைமையில உனக்கு ஒரு மொபைல் இருந்தது ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆமா, என் மவளுக்கு என்ன இப்ப இருக்காளா செத்து போயிட்டாளா? ஆத்தா வேணாம்னு சொல்லிட்டு ஓடுனவ தானே அவ. அவளை பத்தி எதுக்கு நீ பேசுற?
என்ன அந்த வீராப்பு அப்படியே இருக்கு. கொஞ்சமாவது கோவம் குறையுதா பாரு. உன் மொபைல் ஓடி போனதுக்கு நாங்க என்ன பண்ணுவோம்? எங்ககிட்ட எதுக்கு நீ பேச மாட்டேங்கிற? எங்களை எதுக்கு நீ பார்க்க வரல?
இல்ல நீ யாருன்னு சொல்லல முதல்ல.
நான் தான் உன் மவளோட ரெண்டாவது மவன். உன் புருஷனோட பேரை வச்சு எனக்கு.
இல்ல கருவேப்பையில, இல்ல இல்ல கருப்புரசா, இல்ல இல்ல ஐயா என் சாமியே, ஐயோ வந்ததுன்னு சொல்லிருக்க வேண்டியதான். இம்புட்டு நேரம் பிள்ளைய வாசல்ல நிக்க வச்சு பேசுறானே.
இப்ப ஞாபகம் வந்துருச்சா? நான் தான் உன் ஆளு காளை அரசன். இது என் பொண்டாட்டி கண்மணி.
ஆமா, இத்தனை வருஷம் இல்லாம திடீர்னு என்னடா உனக்கு ஆச்சி மேல பாசம்? உங்க ஆத்தா போய் உன் ஆச்சிக்கிட்ட இருக்கிற சொத்து பத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்பியிருக்காளா? பெரியவன் வந்து பார்த்தா கல்யாணத்துக்கு கூப்பிட்டு பார்த்தா நான் வரலன்னு சொல்லி அனுப்பிட்டேன். இப்ப உன்னை அனுப்பி வச்சிருக்காளா? உன் மூஞ்சி முகரையெல்லாம் என் புருஷ மாதிரி இருக்குன்றதுக்காக அந்த சிரிக்கிக்கெல்லாம் இதெல்லாம் எழுதி வைக்க முடியாது.
ஏன் அண்ணன் மாமனை கட்டிக்காம வானான்னு சொல்லிட்டு எவனை ஒரு பையில கட்டிக்கிட்டு எங்கேயே போய் கிடக்குற? பெத்த ஆத்தாகரி தனியா அங்க கஷ்டப்படுறாளே, அவ இருக்காளா செத்தாளான்னு ஒரு நாளாவது பார்த்தாளா?
ஆச்சியா என்ன நீனு உம்பிட்டு காலம் அறையும் இன்னும் பழசையே நினைச்சுக்கிட்டு இருக்கிற. இருக்க போறது கொஞ்ச நாள். யாருக்கு எப்ப சாவு வரும் எப்படி சாவு வரும்னு சொல்ல முடியாது. பழசெல்லாம் மறந்துட்டு சந்தோஷமா வாழ்றதை விட்டுப்புட்டு என்ன நீனு கோவப்பட்டு என்ன ஆக போகுது சொல்லு? உன் மவ உன்னை விட்டுட்டு ஓடினதுக்கு உன் மவளை போய் கத்தி எடுத்து வெட்டிடுறியா? உன் கோவம் தீந்துருமா?
பெத்த மனையா பெத்த மனம் எப்படி செய்ய முடியும்? அதனாலதான் எங்கேயாவது போய் கண்காணாத இடத்துல போய் பொழைச்சிக்கன்னு சொல்லி விட்டுப்புட்டு நான் அவளை. எதுக்குடா வந்த? அவளை பத்தி இங்க பேச தேவையில்லை. நீ எதுக்கு வந்த அதை சொல்லு. உன் ஆத்தா எதுக்கு உன்னை என்ன அனுப்பி வச்சிருக்கான்னு எனக்கு தெரியாது. இந்த பயலுக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது. பாசன பாசம் கட்டிக்கிட்டு எவனும் இங்க வர தேவையில்ல. போடா மறுவாதியா, மறுவாதியா வெளில போடா.
ஐயா என்னது இது, வந்தவங்களை வானு கூப்பிடாம வெளியே துரத்துது இந்த கிழவியே. காலம் முழுக்க நீ தனியாவே கடந்து உனக்கு பாச நேசனா என்னவே தெரியல. வயசான காலத்துல வீராப்ப பாத்தியா? இந்த பாரு, பாட்டி சொத்தெல்லாம் பேரனுக்கு தான் சொந்தம். எனக்கு எல்லா உரிமையும் உண்டு. என்னை வெளில போகணும்னு நீ சொல்ல முடியாது.
அதே வெளில போன்னு சொல்ல முடியாதா? இப்ப போறியா ஊர் ஆளுகளை கூப்பிடட்டுமா?
நீ எவனை வேணா கூப்பிடு, நான் இன்னும் இங்கதான் இருப்பேன். இந்த பாரு, நானும் என் பொண்டாட்டியும் என் ஆத்தா அப்பா அண்ணா அண்ணி யாரும் வேணாம்னு சொல்லி விட்டு விட்டு வந்துட்டோம். எங்க போறது என்ன பண்றதுன்னு தெரியல. உனக்கு தான் 4-5 ஏக்கர் நிலம் இருக்குல்ல, தனியா எப்படி பாடுபடுற? இனிமே உனக்கு துணையா நாங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருந்துக்கிறோம்.
எனக்கு துணையா நீ இருக்க போறியா? துணையும் தேவையில்ல ஒண்ணும் தேவையில்லடா, மரியாதையா போடா வெளியே. முதல்ல வாத்தாலும் நீ எப்படி நடிச்சு ஏமாத்துவீங்கன்னு தெரியாது எனக்கு.
கிழவியே அலமேலே.
என்னங்க இவங்களே இப்படி சொல்லிட்டு போறாங்க?
நீ சும்மா இரு. அலமேலே, நீயா உள்ள வாடான்னு கூப்பிடுற வரை நான் இங்கே தான் இருப்பேன். சாப்பிட்டு 2 நாள் ஆகுது. நான் பசியில மயக்கப்பட்டு விழுந்தாலும் விழுவேன். நான் தான் பாவம், என் பொண்டாட்டி என்ன பாவம் பண்ணா? என்ன நம்பி வந்தவள உன் பொண்ணு வெளியே துரத்துருச்சு. நீ தான் எங்களுக்கு சோறு போடணும்.
இப்ப போக போறியா? விளக்கமாத்த கொண்டு அடிக்கட்டுமா உன்ன?
விளக்கமாத்தாலே அடிச்சாலும் நாங்க இங்க தான் இருப்போம். அடே உக்காருடி அப்படியா, ஊர்க்கார பையெல்லாம் வரட்டும். இன்னைக்கு இந்த அலமையெல்லாம் நம்மளால பார்க்கலாம் முடியும்.
வேலை செய்யாம பொழைக்கிறதுக்கு என்ன வழியெல்லாம் தேடுற?
என்ன இருக்கிறதுக்கு இடம் கெட்டல, இதை விட்டா வேற இடம் எங்கேயும் கிடைக்காது. என் கிழவி உன்னை விட பெரிய தில்லாலங்கடி, அடக்கி வாசி சரியா? உன் திமிரெல்லாம் ஒரே நல்லா அடக்கிட முடிய.
தெரியுது பார்த்தாலே. இங்கேயும் வந்து நடுத்தெருவுல தான் நிக்க போறோமா?
இல்லடி, ஒன்னும் குறைஞ்சிட மாட்டேன்.